Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஆன்மீக கதைகளில் சிவதாண்டவ ஸ்தோத்திரம் உருவான கதையை தெரிந்து கொள்ளலாம். சத்குரு ராவணன் சிவனின் மிக தீவிர பக்தன். இவர்கள் இருவரை பற்றி பல கதைகள் உள்ளன. பக்தன் என்பவன் சிறந்தவனாகவோ உயர்ந்தவனாகவோ ஆகிறான் என்றல்ல. ஆனால் ராவணன் மிகச்சிறந்த பக்தனாக இருந்தான். தென்முனையில் இருந்து கைலாய மலைக்கு நடந்தே வந்தான். இதை நீங்கள் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். இத்தனை தூரம் நடந்தே கடந்து கைலாயம் வந்தடைந்து சிவனின் அருமை பெருமைகளை அவன் பாட ஆரம்பித்தான். ராவணனின் கையில் ஒரு மத்தளம் இருந்தது. அதை வைத்து தாளம் எழுப்பி முன்னேற்பாடு ஏதுமின்றி அங்கேயே அப்படியே 1008 பாடல்களை அவன் இயற்றினான். இதுவே சிவதாண்டவ ஸ்தோத்திரமாக ஆனது. இந்த இசை கேட்டு சிவன் மனம் மகிழ்ந்தான். அதில் மெய்மறந்து போனான். பாடல்களை இயற்றியபடி ராவணன் மெதுவாக கைலாயத்தின் தென்முகம் மீது ஏற ஆரம்பித்தான். அப்படியே ஏறி கிட்டத்தட்ட மலையின் உச்சியை அடைந்தான். அப்போதுதான் பார்வதி தேவி ராவணனை கண்டாள். சிவனோ ராவணன் மலையேறி வருகிறான் என்பதையே கவனிக்காமல் இசையில் மெய்மறந்திருந்தான். மலை உச்சியில் இருவருக்கு மட்டுமே இடமிருந்தது. மெய்மறந்த நிலையில் இருந்து சிவனை எழுப்பி வரவிருக்கும் பிரச்சனையை சிவனிற்கு உணர்த்த பார்வதி தேவி முயன்றாள். ராவணன் மலை உச்சிக்கே வந்து விடுவான் போலிருக்கிறது, எழுந்திருங்கள் என்று. ஆனால் சிவனோ ராவணனின் இசையிலும் பாடல் நயத்திலும் முழுவதுமாய் மூழ்கியிருந்தான். ஒரு வழியாக ராவணன் கைலாய மலையின் உச்சியை அடையவிருந்த அந்த நேரத்தில் பார்வதி தேவி சிவனை எழுப்பிவிட்டார். கண்விழித்த சிவன் காலால் எட்டி உதைக்க ராவணன் மலை நின்று சறுக்கியவாறு கீழே சென்றான். அவன் சறுக்கிய போது அவனது மத்தளமும் மலையை உரசி வர கைலாயத்தின் தென்முகத்தில் வடு ஏற்பட்டது என்பார்கள். கைலாயத்தின் தென்முகத்தில் மேலிருந்து கீழாக நடுவில் கோடு விழுந்தது போல் ஒரு வடு இருப்பதை நாம் பார்க்க முடியும். கைலாயத்தின் முகங்களை ஒன்றை மற்றொன்றிலிருந்து வேறுபடுத்தி பார்ப்பது முறையல்ல, சரியுமல்ல. எனினும் நமக்கு கைலாயத்தின் தென்முகம் மிக நெருக்கமானது. ஏனெனில் அகஸ்திய முனிவர் தென்முகத்தில்தான் ஐக்கியமானார். தென்னிந்தியர்களை பொறுத்தவரை தென்முகம்தான் சிறந்தது, உகந்தது, எங்கள் மனதிற்கு மிக பிடித்தது. இது எங்களிடம் இருக்கும் பாராபட்சம்தான். எனினும் எனக்கும் கூட தென்முகம்தான் இருப்பதிலேயே அழகிய முகம் என்று தோன்றும்.
எப்படி இருப்பினும் அதுதான் மிக வெண்மையான முகம். ஏனெனில் அப்பக்கத்தில்தான் பனி அதிகமாக விழும். பல வகைகளிலும் தென்முகம்தான் மிக தீவிரமான முகம். எனினும் அந்த பக்கத்திற்கு வெகு சிலரே செல்கின்றனர். மற்ற முகங்களை விட இம்முகத்தை அடைவதற்கான பாதை மிக சிரமம் என்பதால் வெகு சிலர், அதிலும் குறிப்பிட்ட ஒரு விதமான ஒரு சிலர் மட்டுமே அங்கு செல்வார்கள். இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் நமச்சிவாய.